அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் பல எதிர்மறை சக்திகள் உண்டு. அந்த எதிர்மறை தன்மையாகப்பட்டது ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல இருந்து அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கலாம், இல்லை வெளியே போகக்கூடிய இடத்துல அந்த எதிர்மறை சக்திகள் நம்ம கிட்ட இருக்கலாம், இல்லத்தில் எதிர்மறை தன்மைகள் இருக்கலாம். இப்படி மனிதனுக்குள்ளேயும் இல்லத்துலேயும் இந்த மாதிரி தன்மைகள் இருக்குது அப்படின்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளுடைய ஆதிக்கம் இருக்கும்போது காரிய தடை இருக்கும், மன நிம்மதி இருக்காது, ரோகம் இருக்கும். ரோகம்னா வியாதி, வியாதி இருக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி அதை செய்ய முடியாத அளவுக்கு உடல் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். படுத்துக்கலாமான்னு தோணும், இன்னைக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், மறுநாள் வயிறு வலிக்கிற மாதிரி, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட விஷயத்தை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்டோன் எது அப்படின்னா செலனைட். இந்த செலனைட் என்னக்கூடிய ஸ்டோன் பார்த்தீங்கன்னா சோம்பு அப்படி நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அது மாதிரியான தன்மை உடையது. அப்படி அப்படியே பிச்சு பிச்சு எடுத்துடலாம், அந்த மாதிரி ஒரு அதாவது மெல்லிய தன்மை கொண்டது செலனைட். ஆனால் இந்த செலனட்டினுடைய தன்மையாகப்பட்டது எதிர்மறை சக்தியை நீக்கக்கூடியது. செலனைட் ஸ்டிக்கு இருக்குது அப்படின்னா இரவு தூங்கும்போது நம்ம தலகாணிக்கு கீழே அந்த செலனைட் ஸ்டிக்கை வச்சு நம்ம படுத்துக்கலாம், இல்லை ரா ஸ்டோனாக இருந்தாலும் அதை வச்சு நம்ம படுத்துக்கலாம். அப்படி படுக்கும்போது நமக்கு வந்து எதிர்மறை சக்திகள் நம்மக்கிட்ட அண்டாத அளவுக்கு அது பாதுகாப்பு கொடுத்துரும், ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்துரும். ரெண்டாவது, எனக்கு திருஷ்டி தோஷங்கள் இருக்குன்னா அந்த ஸ்டிக்கை எடுத்து அங்கே முழுக்க அந்த கல்லை எடுத்து தடவணும். தடவிட்டு அதை தரையில் தட்டிட்டு 3 தடவை ரைட் ஹேண்ட் சைடு, 3 தடவை லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுற்றி திருப்பி அந்த தரையில் தட்டிட்டீங்கன்னா உங்களை கிளென்சிங் பண்ணிடும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆறாவை கிளென்சிங் பண்ணி எதிர்மறை சக்திகளை நீக்கி உங்களை ஃப்ரெஷ்ஷாக தூக்கி வச்சிரும். அதே மாதிரி வீட்டில் எங்கெல்லாம் அப்படின்னும் போது இப்போ ஒரு ஹால் இருக்குன்னா 4 மூலையில் செலனட்டுடைய கற்களை வைக்கணும், பூஜை அறையிலையும் 4 மூலையில் வைக்கணும். அதே மாதிரி செலநட்டில் இப்போல்லாம் வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கை வந்து நம்ம செலநட்டில் ஜெய்ப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த வழக்கு. அந்த வழக்கை வந்து நம்ம இல்லத்தில் பொருத்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறை சக்திகள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அத்தனையும் கிளென்சிங் பண்ணிடும். காரணம் எதனாலனா திருஷ்டி தோஷத்தை நீக்க வல்ல தன்மை அதாவது வந்து அதுக்கு உண்டு. அதே நேரம் எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை உண்டு. நம்மளுடைய சோம்பேறித்தனத்தையும் கவனக்குறைவையும் போக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. எந்த பொருளாக இருந்தாலும் செலநேட்டனுடைய ஒரு பவுல் இருக்கு அப்படின்னா அந்த பவுலில் அதாவது வந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு நகை வாங்குகிறோம், புதுசாக ஒரு பொருளை வாங்குறோம், அந்த பவுலில் வச்சுட்டு நீங்கள் எடுத்தாலே அந்த பொருளில் இருக்க எதிர்மலையை கிளியர் பண்ணி கிளென்சிங் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துரும். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த அற்புதமான சக்தி வாய்ந்த பொருள் தான் செலனைட். அந்த காலத்தில் ராஜாக்கள் அவங்களுடைய இல்லத்தில் அதை ஒரு பெரிய பவுலாக வச்சிருந்து அந்த பொருட்களை எல்லாம் அதில் வச்சு கிளென்சிங் பண்ணி உபயோகப்படுத்துறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு. அதனால மணி மந்திர ஔஷதம், அதில் மணின்னக்கூடிய ரத்தினங்களும் உபரத்தினங்களும் என்ன என்னைக்கும் நம்மளுக்கு பல வகையில் பல நன்மைகளை தரக்கூடியது. இந்த செலனைட்டை வாங்கி உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறையும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆறாவை வந்து கிளியர் பண்ணக்கூடிய விதத்திலையும் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெறலாம். ஜெய் சாய்ராம்.